Baakiyalakshmi சீரியலில் இந்த வாரம் ப்ரொடக்ஷன் என்னன்னு பார்த்துடலாம். இனியா இங்கே எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, டேடி நான் சொல்கிறத கேளுங்க டேடி, நான் வந்து இப்போது அந்த மைண்ட் செட்டு இல்லை டேடி, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் டேடி, என்னை மன்னிச்சுங்க டேடி, நான் இப்போது ஒழுங்காக படிக்கலான்னு ஆசைப்பட்றேன் டேடி, என்னை படிக்க விடுங்க டேடி, நான் பண்ண தப்புக்கு இது தீர்வாகாது டேடி, என்னை நம்புங்க டேடி. ஐயோ இனியாம்மா, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டம்மா, டேடியும் பாட்டியும் ஒரு நல்லதுக்கு தான் பண்ணுறோம், நாங்கள் ஒன்றும் நாளைக்கே உனக்கு கல்யாணம் பண்ண போகிறது இல்லைம்மா, இப்போ வந்து பையன் தான் பார்த்துருக்கோம், அந்த பையன் நல்ல பையன், அவனை விட்டுறக்கூடாதுல்ல, கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு பையன் உனக்கு கிடைக்கவே மாட்டாமா, அதனால தான் இப்போதைக்கு அந்த பையனுக்கும் உனக்கும் நிச்சயத்தை மட்டும் பண்ணிப்போம், அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் பண்ண போகிறதில்ல. உனக்கு எப்போ விருப்பமோ உனக்கு எப்போ ஐடியாவோ அப்போ தான் உனக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம். அது வரைக்கும் நீ ஃப்ரீயாக இருக்கலாம், நீ ஆசைப்பட்ட மாதிரி படிக்கலாம், வேலைக்கு போகலாம், நீ என்ன பண்ணணும்னு தோணுதோ எல்லாமே பண்ணலாம். ஆனால் அந்த பையனை வந்து நாம் நிச்சயத்தம் மட்டும் பண்ணிப்போம் அப்படின்னு கோபி சொல்ல, இனியா ஒன்னே, ஐயோ டேடி, ஏன் டேடி இப்படி என்னை கட்டாயப்படுத்துறீங்க, நான் தான் சொல்கிறேன்ல நான் வந்து இந்த தப்பு பண்ண மாட்டேன்னு, நீங்கள் எனக்கு இப்போது இந்த நிச்சயத்தம் பண்ணுறது எதுக்காக? நான் வந்து அந்த ஆகாஷ் கிட்ட பேசினேன் அதானே, நான் தான் சொல்கிறேன் டேடி, இனிமேல் அந்த ஆகாஷ் கிட்ட கண்டிப்பாக பேச மாட்டேன்ட்டு. ஆகாஷ் மட்டும் இல்லை டேடி, நான் யார்கிட்டையுமே பேச மாட்டேன் டேடி, இனிமேல் நான் கரெக்டாக என் வேலை உண்டு என் படிப்பு உண்டுன்னு நான் படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறேன் டேடி, ப்ளீஸ் டேடி என்னை புரிஞ்சுக்கணும் டேடி அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. இங்கே கோபி வந்து, இல்லைம்மா இனியா, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, உன்னை நாங்கள் ஒன்றும் பழி வாங்கலை, உன்னை கட்டாயப்படுத்தலை, ஜஸ்ட்டு இப்போதைக்கு ஒரு நிச்சயத்தம் மட்டும் பண்ணிப்போம், அதுக்கப்புறமா நீ சொல்லும் போது தான் கல்யாணம், ஓகேவா, நீ போட்டு மனசை குழப்பிக்காத, நீ நார்மலாக இரு, ஜாலியாக இரு அப்படின்னு கோபியும் ஈஸ்வரியும் எழுந்துச்சு போயிடுறாங்க. இனியா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பாக்கியா வராங்க. என்னாச்சு இனியா, ஏன் அழுதுட்டு இருக்க? பாருமா, நான் டேடிக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் அவ்வளோ தூரம் சொல்கிறேன், ஆனால் அவங்க என் மேலே நம்பிக்கையே இல்லாமல் இப்போதைக்கு நிச்சயத்தம் பண்ணியே ஆகும்னு சொல்கிறாங்கம்மா, எனக்கு அதில் விருப்பமே இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டேன், இல்லைன்னு சொல்ல, அப்போது தப்பு பண்ணிட்டா அதுக்கு மன்னிப்பே கிடையாதாம்மா, நான் பண்ண தப்புக்கு இதுதான் தண்டனை எனக்கு, வேணாம்மா ப்ளீஸ்மா, நீங்களாச்சும் என்ன புரிஞ்சுங்கம்மா, நான் தான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காம்மா அந்த ஆகாஷ்ட பேசவே மாட்டேன்னு, அப்புறம் ஏம்மா டேடி இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு இனியா அழுகுறாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, இங்கே பாரு இனியா, நீ எதுக்காக இப்படி அழுகுற, நீ அதெல்லாம் ஒன்றும் அழ தேவையில்ல, அம்மா நான் சொல்கிறல, கண்டிப்பாக உனக்கு இந்த நிச்சயத்தம் நடக்காது, கல்யாணமும் நடக்காது, நீ நல்லா படித்து வேலைக்கு போ, உனக்கு எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ அப்போ சொல்லு, உனக்கு அப்போ தான் கல்யாணம், அது நீ முடிவு பண்ணுற மாதிரி தான் நடக்கும். இங்கே யார் வேணாலும் என்ன வேணாலும் நினைக்கட்டும், என்ன வேணாலும் ஆசைப்படட்டும், ஆனால் அது எதுவுமே நடக்க போகிறது இல்லை, அது எதுவும் நடக்கும் விட மாட்டேன், அதனால் நீ போட்டு மனசை குழப்பிக்காம நீ பாட்டுக்கு ஒழுங்காக படிக்கிற வழியை பாரு, அம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் இங்கே கோபி ஈஸ்வரி இந்த அளவுக்கு திட்டவட்டமாக பேசுகிறாங்க.
இவங்க பேசுறதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு கல்யாணம் பண்ணாமல் விட மாட்டாங்க. இவங்க ஒரு முடிவோடு இருக்காங்க. ஆனால் அம்மா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கடைசியில் யார் நினைக்கிறது நடக்கும்னு தெரியலை. ஆனால் நாம தான் இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும். நாம் பாட்டுக்கு அமைதியாக இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம தலையில் நம்மளே மண்ணை வாரி போட்டுப்போம். இப்போதைக்கு டேடியும் பாட்டியும் ஒரு ஆஃபீஸத்தில் இந்த முடிவு எடுக்கிறாங்க. இவங்க எடுக்கிற முடிவு சரியான முடிவாக இருக்குமான்னு தெரியலை, வேண்டாம் நாம் யோசிப்போம் அப்படின்னு இனியா யோசிக்கிறாங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது இனியா லாஸ்ட்டாக பார்த்த ஒரு படத்தோட கதை ஞாபகத்துக்கு வருது. அந்த படத்தில் ஒரு சின்ன பொண்ணை விருப்பமே இல்லாமல் கல்யாணம் பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்போது அந்த பொண்ணு வந்து போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லி அது மூலயமா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவாங்க. அது இனியாவுக்கு ஞாபகத்துக்கு வருது. நாம ஏன் போலீஸுக்கு கால் பண்ணக்கூடாது, நாமளும் கால் பண்ணலாம், இது நம்மளுடைய லைஃபு. அம்மா சொன்ன மாதிரி நமக்கு எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ அப்போ தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியும். நாமளும் 18 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, நாம மேஜர், நம்மளோட விருப்பத்தை நம்ம சொல்லிட்டோம், இருந்தாலும் இவங்க கேட்க மாட்டாங்க. அப்போது இவங்க விருப்பத்துக்கு நம்ம கல்யாணம் பண்ணிக்க கூடாது. இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அம்மா மாதிரி நாமளும் பின்னாடி ரொம்ப கஷ்டப்படணும், வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி இனியா நேராக போலீஸுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் இங்கே எல்லாத்த பேச்சையும் மீறி ஈஸ்வரியும் கோபியும் அந்த நிச்சயத்தை நடத்துகிறாங்க. அப்போது பாக்கியாவும் தடுக்க முடியல. பாக்கியாவும் எவ்வளவோ சொல்கிறாங்க, ஆனால் இங்கே யாரும் கேட்குற மாதிரியே இல்லை. அப்போது இனியாவும் அமைதியாகவே இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக போலீஸ் வருது. போலீஸ் வந்துட்டு இது மாதிரி கல்யாணத்தை நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டும் போது ஈஸ்வரி இது மாதிரி இது எங்கள் வீட்டு பொண்ணு கல்யாணம், இதை நிப்பாட்டுறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, ஒழுங்கா இங்கேருந்து கிளம்புங்க, சும்மா தேவையில்ல பிரச்சனை பண்ணிருக்காதீங்க அப்படின்னு அங்கே போலீஸ்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போது போலீஸ் சொல்கிறாங்க, ஏம்மா நீலாம் வயசில் பெரியவங்களா, ஒரு சின்ன பொண்ணு அது, அதுவும் படிக்கிற பொண்ணு, அந்த பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்பட்றா, அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு போய் கட்டாயப்படுத்தி இப்படி நிச்சயதார்த்தம் பண்ணுறீங்களே, உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா? உங்கள் காலத்தில் தான் நீங்கள் அப்படி இருந்தீங்க, இப்போது படிக்கிற பொண்ணுங்களை படிக்க விடுங்களேன், எத்தனையோ பொண்ணுங்க படிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க, உங்களுக்கு படிக்கிறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது, அந்த பொண்ணு படிக்கிறேன்னு சொல்லுது, அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை படிக்க விடாமல் இப்படி கட்டாயப்படுத்துறது சட்டப்படி குற்றம். அதை நீங்கள் தடுத்தீங்க, அந்த பொண்ணுடைய விருப்பத்தை மீறி நீங்கள் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களை அரெஸ்ட் பண்ணியே ஆவேன் அப்படின்னு போலீஸ்காரங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. இங்கே ஈஸ்வரியால் என்ன பண்ணுன்னு தெரில. இனியா உனக்கு எவ்வளோ நெஞ்சழுத்தம், யார் உன் அம்மா சொல்லி கொடுத்தாலும் இப்படிலாம் பண்ண சொல்லி, இங்கே பாரு இனியா நீ தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா அவங்கள இங்கேருந்து போக சொல்லு, பாட்டியும் டேடி சொல்கிற பேச்சுக்கு ஓகே சொல்லு, அப்போ தான் அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். உன் அம்மா பேச்சை கேட்டுட்டு நீ இப்படிலாம் ஆடணும்னு வச்சுக்கேன், பின்னாடி ரொம்ப நீ கஷ்டப்படுவ. போதும் நிப்பாட்டுங்க பாட்டி, நானும் உங்கள்கிட்ட எவ்வளோ சொல்லி பார்த்தேன், ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி தெரியலை. அதான் தமிழில் ஒரு பழமொழி இருக்கும்ல, அடிக்கிற மாட்டை எப்படி அடித்தா மாடு போகுமோ அப்படி தான் அடிக்கணும்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். நான் ஒன்றும் எங்கள் அம்மா மாதிரி கிடையாது, கட்டாயத்தின் பேரில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பின்னாடி உங்கள் பையன் மாதிரி அந்த பையனும் என்ன பண்ணாலும் நான் அதை பொறுத்துட்டு போகணுங்கிற அவசியமும் கிடையாது. இது என்னுடைய வாழ்க்கை, எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ அப்போ தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அதுவும் யார் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ அவங்க தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன எப்படி கம்பல் பண்ணாலும் சரி, எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக நான் அதுக்கு சம்மதிக்க மாட்டேன். இது என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு இங்கே பாக்கியா முன்னாடியும் ஈஸ்வரி முன்னாடியும் கோபி முன்னாடியும் இனியா பயங்கரமாக பேசுகிறாங்க. அதை கேட்டு இங்கே ஈஸ்வரியால் ஒன்றும் பேச முடியல. இனியா உனக்கு என்ன வாய் அவ்வளோ திமிராயிடுச்சா அப்படின்னு ஈஸ்வரி அடிக்க வராங்க. உடனே போலீஸ்காரங்க டக்குன்னு ஈஸ்வரி பிடிச்சிட்டு, என்னம்மா என்ன எங்கள் முன்னாடியே அந்த பொண்ணு அடிக்க போகிறீங்க? சட்டப்படி அந்த பொண்ணு மேஜர், அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை டிசைட் பண்ணுறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது, தகுதியும் இருக்குது. தேவையில்லாமல் நீங்கள் பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னா உங்களை கைது பண்ணுற மாதிரி இருக்கும், ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்குங்க அப்படின்னு போலீஸ்காரங்க ஈஸ்வரியை மிரட்டுறாங்க. அதை பார்த்து கோபியாலையும் பேச முடியல, பாக்கியாவாலையும் பதில் பேச முடியல. இனியா உடனே இங்கே பாருங்க, திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ அப்போ தான் கல்யாணம் பண்ணிப்பேன். யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ அவங்களும் கல்யாணம் பண்ணிப்பேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஃபோர்ஸ் பண்ணீங்க அப்படின்னா திரும்பவும் நான் போலீஸுக்கு கால் பண்ணி உங்களை தூக்கி உள்ளே வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா மாடிக்கு போகிறாங்க.